அதாவது என்னடா இது பிக் பாஸ் அப்படின்ட்டு எல்லாருமே யோசிக்கிற லெவலுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கு. ஏன்னா கம்முரு அண்ணா அப்புறம் பாரு அண்ணி அவங்களுடைய அந்த காதல் கதை. ஏன்னா பிக் பாஸ் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மிட் நைட்ல ஒரு நாள் கூட நாய் குலைக்கல. எல்லாருமே வெளியில இருக்கும்போது கமுரு அண்ணா பாரு அக்கா அவங்க தான் வந்துட்டு ரூம்ல தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைம்ல நாய் குலைக்கிறது சுத்தி நடக்கிறது எல்லாமே யாரு காரணம் என்ன காரணம்னு வரிசையா மண்டையை உடச்சிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் எதுக்காக இப்படி பண்ணாருன்னே தெரியல. அடுத்த நாள் காலையில பாருக்கா அழுதுட்டு என்னால இங்க இருக்க முடியல, இந்த இடத்த சூழ்நிலையை ஃபேஸ் பண்ண முடியல, எங்க அம்மாவை நினைச்சு பயமா இருக்குன்னு சொல்ல, இன்னொரு பக்கம் கமுரு அண்ணா என்ன சொல்றாருன்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணத்தை பத்தி உங்க அம்மா கிட்ட பேசுறேன்னு சொல்ல, இடையில பாத்தீங்கன்னா 24 மணி நேரமும் பேரண்ட்ஸ் இருக்கணும்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அந்த விஷயத்துக்காக இப்போ கமுரு அண்ணா என்ன சொல்றாருன்னா, பாரு இருந்தா நான் தான் அவளை லவ் டார்ச்சர் பண்ணி ப்ரொபோஸ் பண்ணேன், அவளா ஏதாவது ஏத்தி விட்டுருவா, நான் ஆதிரை பக்கம் போய்க்கிறேன், அதாவது ஆதிரையோட அம்மா அப்பா இருந்தா ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி பேச, இது எல்லாமே சுத்தி சுத்தி வந்தீங்கன்னு வரிசையா போயிட்டு இருக்குங்க. நீங்க என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? இவங்களுடைய காதல் கல்யாணம் வரைக்கும் போகுமான்னு தெரியல. ஏன்னா நல்லா நமக்கே தெரியும் கவின் லாஸ்லியாவுடைய பாண்டிங் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. கடைசி வரைக்கும் ஓவியாவும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச யாரமும் சேரவே இல்லை. இந்த மாதிரி நிறைய காதல் கதைகள். சிவானியும் அதுக்கப்புறமா உங்களுக்கே நல்லா தெரியும் பாலாஜி முருகதாஸ்லாம் வந்துட்டு க்ளோஸா தான் இருந்தாங்க. பட் அவங்களுக்கு இடையிலையும் எந்த காதலுமே சேரல. அதே மாதிரி நல்லா இருந்த ரவீனா இடையில வந்த மாஸ்டர் மணி ரெண்டு பேருமே காதலிச்சிட்டு இருந்தாங்க. வெளியில வந்துட்டு இப்ப பிரேக்கப் தான் ஆயிடுச்சு. இது எல்லாருக்குமே நடக்குதுங்க. என்னடா இது ஏண்டா இது அப்படின்ற கேள்வி நமக்குள்ள வரதை தாண்டி என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு நமக்கு சத்தியமா புரியவே இல்லைங்க. இப்படியெல்லாம் பிக் பாஸ்குள்ள முன்னாடி நடந்ததுதான் இப்ப நடக்க போதான்னு ஒரு கேள்வி வருது. 24 மணி நேர டாஸ்க்ல உண்மையிலேயே பாருவோட அம்மா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்னு தெரியல. அதே மாதிரி இந்த ஃப்ரைடே எபிசோட்லாம் ஷூட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அன்னைக்கு எப்பயுமே வந்து ஆடியன்ஸ்ல எப்பவுமே வந்துட்டு ரேண்டமான ஆட்கள் மட்டும் இல்ல, சில சமயத்துல யார் உள்ள டாஸ்க்லாம் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களோட பேரண்ட்ஸ் யாராவது ரகசியமா வருவாங்க. அந்த வகையில பாருவோட அம்மா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. மிஸ் கிட்ட மாட்டி விட்ட மாதிரி பாரு எப்படி கப்சுப் கபால்னு இருக்காங்களோ, இல்லைன்னா 10-15 சண்டே இழுத்துருப்பாங்க. ஃபேமிலி டாஸ்க் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கனாலவோ என்னமோ பதட்டத்திலேயே இருந்துட்டு இருக்காங்க. பாருக்கு என்ன ஆக போகுது, பாருவோட அம்மா என்ன சொல்ல போறாங்க, குட் ஸ்பாட் அப்படின்னு சொல்ல போறாங்களா, என்னடி பண்ணி வச்சிருக்கான்னு திட்ட போறாங்களா, மருமகனேன்னு கமருதினை கூப்பிட போறாங்களா, இத்தனை கேள்வியும் மக்களுக்கு மத்தியில வந்துகிட்டே இருக்குங்க. உண்மையிலேயே நம்மளாம் மனுஷங்க தான், இருந்தாலும் அடுத்தவன் கவலைப்படும் போது சில சமயத்துல சிரிப்பா வருதுன்னா அது பாரு கவலைப்படும் போதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவங்க சரியா இருக்காங்க, தப்பா இருக்காங்க, அவங்க கேம் ஆடுறாங்க, அவங்க கேரக்டர் அசாசினேட் பண்ணி யாரும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பாரு அவர்களுடைய ஃபேன்ஸும் இருக்காங்க, எதிரிகளும் இருக்காங்க, கமெண்ட் பண்றவங்களும் இருக்காங்க. நீங்க யாரா இருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.